Hello friends, welcome to Priyamohan kitchen &vlogs. நம்ம இன்றைக்கி பன்னீர் வச்சு ஈஸியாக பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதிகம் வந்து புளிப்பில்லாத தக்காளியை வந்து இதுக்கு எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்து ஒரு மாதிரி புளிக்கிற மாதிரி ஆயிரும். இது கூட கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் பட்டர் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுக்கிற இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது கூடயே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்து வதக்கி விட்டால் போதும். இப்போ இதெல்லாம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளி வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தக்காளி வந்து நல்லா மைய வர வதக்கி வதக்கி விட்டுக்கலாம், நல்லா சாஃப்டாகிற வரைக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த பன்னீர் பட்டர் மசாலா. தக்காளியும் நல்லா வந்து சாஃப்டாகி வந்துருச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஆறுனதையும் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதே வானிலையில் வந்து கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துக்கலாங்க. பட்டருக்கு பதிலாக நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம வீட்லேயே செஞ்ச ஹோம்மேட் பன்னீர் வந்து சேர்த்துக்கலாங்க. பன்னீர் வந்து லைட்டாக வந்து அதோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்து நீங்கள் லைட்டாக சாட்டே பண்ணி எடுத்திங்கன்னா போதும். இப்போ கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம் பன்னீரை. நம்ம ஹோம்மேட் பண்ணிங்கிறங்காட்டி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டர் நல்லா உருகி மெல்ட் ஆகி வரட்டுங்க. இப்போ இது கூடயே வந்து பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெயில் அந்த இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துனீங்க போதும், ரொம்ப சேர்த்துனா வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ இது வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஜார் அலசி தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு. இப்போ இது ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க அந்த பன்னீரை வந்து உள்ளே சேர்த்துடலாங்க. சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்தும் போது நல்லா அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், நம்ம ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிட்ற மாதிரி. இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கடைசியாக வந்து கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கிக்கலாம். உங்கள்கிட்ட கஸ்தூரி
இல்லைன்னா மல்லித்தழை கூட சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நமக்கு ஈஸியாக பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ரெசிபி எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள்.